துபாயில் அதிகாலை நான்கு மணியளவில் போக்குவரத்து இல்லாத சாலையிலும் சிக்னலில் சிவப்பு விளக்கு எரியும் வரை ஒரு கார் ஓட்டுநர் பொறுமையாக காத்திருந்த வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. துபாயில் வசிக்கும் நோஹா ஜெய்ஸ்வால் என்ற பெண் அதிகாலை நான்கு மணியளவில் தனது காரில் பயணித்த போது எதிரே வந்த கார் ஒன்று ஆளில்லாத சாலையிலும் சிவப்பு விளக்குக்காக முழுமையாக நின்று காத்திருப்பதை பதிவு செய்து தனது டிக்டாக், இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளார். இந்த ஒழுக்கமான நடத்தை குறித்து சமூக வலைதளங்களில் பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். போக்குவரத்து நெரிசல் இல்லாத நேரத்திலும் சிக்னல் விதிகளை பொறுப்புடன் கடைபிடிப்பது அந்த பகுதி மக்கள் சட்டத்தையும் ஒழுக்கத்தையும் எவ்வளவு மதிக்கிறார்கள் என்பதை உலகுக்கு எடுத்து காட்டுகிறது.